சிக்கந்தர் தர்கா அறங்காவலருக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மகிழ்ச்சியில் முருக பக்தர்கள். முடிவுக்கு வருகிறது திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து. மதுரை திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா என்கிற மிகப்பெரிய சர்ச்சை வெடித்து வருகிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக ஒவ்வொரு வருடமும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது புனித தலமான திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்தது இந்து அமைப்புகள். ஆனால் மலை மீது நாங்கள் ஆடு வெட்டுவோம், இது எங்கள் உரிமை என மறுபக்கம் போராட்டத்தில் குதித்தது இஸ்லாமிய அமைப்புகள். இப்படி இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து வந்த நிலையில் MP NavaskanI Thiruparankundram மலைக்கு வந்த பின்பு மேலும் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. அடுத்து பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, அவரை தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் ஆகியோர் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்றனர். இந்த நிலையில் மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சி தலைவர் சோலை கண்ணன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில் முருகனின் அறுபடை வீடுகளில் முதலாவது வீடான திருப்பரங்குன்றம் மிகவும் பிரசித்தி பெற்றது. குகை கோவிலான திருப்பரங்குன்றம் பாண்டிய மன்னன் காலத்தில் கட்டப்பட்டது. திருப்பரங்குன்றம் கோவிலின் மலைப்பகுதியில் காசி விஸ்வநாதர் கோவில், தீபம் தூண், ஸ்தல விருட்ச மரம் ஆகியவை அமைந்துள்ளன. தென்பகுதியில் உமையாண்டார் குகை கோவிலும் 11 தீர்த்த குளங்களும் அமைந்துள்ளன. சைவத்தலமாக உள்ள திருப்பரங்குன்றம் கோவிலில் எவ்விதமான உயிர் பலியும் கூடாது. அதோடு அப்பகுதியில் மாமிசங்களை சமைத்து பரிமாறவும் அனுமதிக்க கூடாது. திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் சிக்கந்தர் பாதுஷா தர்காவின் சார்பில் நோட்டீஸ் விநியோகிக்கப்பட்டது. அதில் ஜனவரி 18ஆம் தேதி ஆடு மற்றும் கோழிகளை பலியிட்டு சமபந்தி உணவு வழங்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இது முருக பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக அமைந்தது. அதோடு திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை என குறிப்பிடப்பட்டிருந்ததும் வருத்தம் அளித்தது. இதற்கு முன்பாக உயிர் பலியிடவோ கந்தூரி அல்லது சமபந்தி விழாக்களை நடத்தவோ எவ்விதமான அனுமதியும் வழங்கப்படாத நிலையில் தற்போது சிக்கந்தர் பாஷா தர்காவினர் இந்த முயற்சியை எடுத்திருப்பது ஏற்கத்தக்கதல்ல. இது மத ரீதியாக பிரச்சனைகளை உருவாக்கும் வகையில் உள்ளது. எனவே திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் பாதுஷா தர்காவினர் உயிரினங்களை பலியிடுவதற்கும் அதனை சமைத்து உணவு பரிமாறுவதற்கும் தடை விதித்து உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் இது தொடர்பாக பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் மனு தொடர்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாநகர காவல் ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர், திருமங்கலம் கோட்டாட்சியர், சிக்கந்தர் பாஷா தர்கா அறங்காவலர் ஆகியோர் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது நீதிமன்றம். இந்த நிலையில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அறங்காவலர் உட்பட இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதை தொடர்ந்து முருக பக்தர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
உங்கள் Dinaseval.